அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் மிக அற்புதமான பதிகம், 62வது பதிகம். எத்தகைய பயமும் அச்சமும் மனதில் இல்லாமல் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் எதிர்கொண்டு வெற்றி நடை போடுவதற்கான பதிகம். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு குழப்ப நிலை இருக்கும். அதற்கெல்லாம் ஒரு தெளிவான முடிவை எடுத்து செய்யலாம், நான் இருக்கிறேன் என்று உள்ளிருந்து அன்னை தைரியப்படுத்துவார். நல்லதை செய்கின்ற பொழுது பல நெகட்டிவ் தாட்டுகள் வரும், கெட்ட எண்ணங்கள் தடுக்கும். இப்போ நல்லது தான் இது, நான் செய்யலாம் தாராளமாக அப்படின்னு சொல்லிட்டு தைரியப்படுத்தி முன்னோக்கி எடுத்து சொல்லும் மனதை. அதனால் இந்த அருமையான பாட்டு, இதை நீங்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் அன்னையுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்று சொன்னால், இந்த முப்புறம் எரித்த சிவபெருமான் யானையினுடைய தோலை தன் உடம்புக்கு போர்த்திய சிவபெருமான், எப்படிப்பட்ட வீரம் கொண்ட சிவபெருமானையே அன்னை சாய்த்து, அன்பினால் சாய்த்து தன் பக்கம் அழைத்து சென்றார். அப்பேற்பட்ட பலம் பொருந்திய அன்னையினுடைய திருவருளை எப்பொழுதும் நாம் சிந்தைக்குள்ளே சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். இடைவிடாது சிந்தித்து கொண்டிருப்பதே அன்னையினுடைய திருவருள் என்று அழகாக பதிவு செய்திருக்கிறார். தங்கை சிலை கொண்டு, தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கண் கரி உரி போர்த்து செஞ்சேவகன் மெய்யடி கொங்கை குறும்பகை குறியிட்ட நாயகி. வெங்கண் கரி உரி போர்த்து செங்கன் மெய்யடை கொங்கை குறும்பகை குறியிட்ட நாயகி கோகனச் செங்கை கரும்பும் மலரும் எப்பொழுதும் என் சிந்தை உள்ளே. செங்கை கரும்பும் மலரும் எப்பொழுதும் என் சிந்தை உள்ளே அப்படின்றார். அப்படியே அன்னையினுடைய கரும்பும் வில்லும் அம்புமாக இந்த கரும்பை அன்னை கையில் இருக்கும். காமாட்சி அம்மன் கையில் கூட பார்த்தீங்கன்னா இது இருக்கும். சொல்கிறார் செங்கை கரும்பு, நல்லா செங்கரும்பு, அந்த 5 மலர்கள் இதே அப்படி இருக்கின்ற அன்னையினுடைய திருவுருவம் எப்பொழுதும் என்னுடைய சிந்தை உள்ளே அப்படின்றார். பொன் மலையை மேரு மலையாக உள்ளாக கொண்டு அந்த திரிபுரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்று புறங்களில் வந்த அசுரர்களை மூன்று தேர்களாக நின்ற அசுரர்களை ஒன்று சேரும்படி சேர்த்து சிவபெருமான் வெற்றி கொண்டார். தானவர் முப்புறம் சாய்த்த வெள்ளித்தேரில் இருந்தவங்க வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை, தங்கக்கோட்டை. ஏற்கனவே இதை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அப்போ வந்த யாரையுமே அழிக்க முடியாத அந்த முப்புற அசுரர்களை, முப்புறம், அதுதான் முப்புறம் அரித்தவர் என்று சொன்னார். அந்த அசுரர்களை வேட்டையாடியவர். மத வெண்கரி, மத யானை என்று சொல்லப்படுகின்ற வெண் யானையினுடைய தோலை உடுத்தி போர்த்தி கொண்டவர் என்று சிவபெருமானுடைய இரண்டு திருவிளையாடல்களை இதில் பதிவு கொண்டார். அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய வீரத்தன்மையை அன்னை எப்படி சொல்றார்? செஞ்சேவகன்னா சிவந்த வானம் சிவபெருமான் அப்படின்றார். சிவந்த தன்மையுடைய சிவபெருமானை அவருடைய திருமேனியை அடைவதற்கு அன்னை செய்த அன்னையினுடைய அழகுத்தன்மையை இங்கு வெளிப்படுத்துகிறார். மனிதராக அவர் பார்வையிலே சொல்றார். கொங்கை குறும்பகை குறியிட்ட நாயகி அப்படின்றார். கொங்கை எனும் திரு அமுதொட்டியை தனங்களை அம்பாக குறிவைத்த தலைவி. தன்னுடைய அழகு மேனியை பார்த்தே சிவபெருமான் கவர்ந்து தவக்கெல்லாம் எல்லாமே அன்னையினுடைய திருவருள் அந்த தன்மையினால் அன்னையிடம் வந்துவிட்டார் அப்படின்னு சொல்றார். கொங்கை எனும் அம்பினை குறிவைத்த தலைவியே அப்படின்றார். கோகனும் செங்கை கரும்பும் மலரும் எப்பொழுதும் என் சிந்தையில். சிறந்த பொன்னை போல சிவந்த திருக்கையில் இருக்கும் கரும்பும் வில் மலர்கணைகளையும் எப்பொழுதும் உன்னுடைய திருவுருவம் அபிராமி அன்னையை உன்னுடைய திருவுருவம் எப்பொழுதும் என்னுடைய சிந்தையிலே இருக்க அருள் புரிய வேண்டும். தொடர்ந்து அன்னையினுடைய திருநாமங்களையும் இவ்வாறு திரு பதிகங்களை பாடி வருகின்ற பொழுது நம் மனம் தைரியமடையும். அப்போ தைரியமடைகின்ற பொழுது அச்சத்துக்கு ஆட்பட மாட்டோம். தைரியமாக எதையும் துணிச்சலாக செய்வோம். உள்ளிருந்து கொடுக்கின்ற துணிச்சல் தான் அடுத்தடுத்து நாம் அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்து செல்லும். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.